ஹே காய்ஸ், இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் இந்த சேனலில் அறிக்கைகள் மட்டும் வழங்கி கொண்டு வருகின்ற இந்த சூழ்நிலையில் தினமும் ஒரு டாபிக்ஸ் எடுத்து பேசலாம் அப்படின்றது நம்ம ஏற்கனவே போன வீடியோஸ்லேருந்து நான் சொல்லியிருக்கேன். அதன்படி பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் வெதர் அப்படின்றத பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்போம். அதுபடி பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இப்போ இன்றைக்கி வீடியோவில் அப்படி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா climate அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்குறோம். ஓகே, இதெல்லாம் வந்து அடிப்படையிலேருந்து நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சில விஷயங்களை நான் வந்து இப்போ கொடுக்கலான்ற ஒரு நோக்கத்தோடு இப்போ நான் பதிவு பண்ணுறேன். Climate அப்படின்னா the climate is the average weather conditions for a particular locations over a long period of a time ranging from months to thousands or millions of years அப்படின்றாங்க. அதாவது வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் காலநிலை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அப்படின்ற மாதிரி நம்ம வந்து கிளைமேட்டிக் சேஞ்சஸ் அப்படின்றது ஒரு சில வருஷங்களுக்காக அப்படின்ற மாதிரி, அப்படி இல்லைன்னா சில மாதங்கள் அப்படின்ற அளவுக்கு ஃபார்காஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் climate அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஓகே, அதுக்கான தமிழ் அர்த்தத்தை நம்ம சொல்லிடுறோம் பாருங்க. காலநிலை என்பது சராசரி வானிலை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கான நிபந்தனைகள் நீண்ட காலமாக அல்லது வரம்பில் மாதங்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான அல்லது மில்லியன் ஆண்டுகள் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறது நம்ம கொடுத்துருக்க அந்த டெஃபினேஷன் படி. பூமியின் வளிமண்டலத்திற்கு கீழ்ப்பகுதியில் நடக்கக்கூடிய சில மாற்றங்களை வந்து கணித்து அது வந்து மாத கணக்கில் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து climate அப்படின்றத சொல்கிறோம். ஓகே, நமக்கு புரிஞ்சிருக்கும். இதில் அதாவது இதில் சில காரணிகளை வந்து நம்ம வந்து வகைப்படுத்தி பார்த்தால் தான் நமக்கு அது புரியும். அதாவது அட்மாஸ்பியரிக் ஃபேக்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ஏர் ப்ரெஷர் எப்படி இருக்குது, ஹியூமிடிட்டி எப்படி இருக்குது, விண்டோட ஸ்பீடு அப்படின்ற மாதிரி நம்ம என்ன, க்ளவுட்னஸ் எப்படி இருக்குது, டெம்பரேச்சர்ஸ் அப்படின்றது தான் நம்ம இதில் என்ன சொல்லியிருக்கோம். வெப்பநிலை, காற்று, மேகமூட்டம், ஈரப்பதம், காற்றழுத்தம் இதெல்லாம் வந்து ஒரு காரணிகளாக எடுத்துக்கொண்டு பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு climate கண்டிஷன்ஸ்க்கான ஒரு இது என்னன்றது காரணிகள் தான் அதை நான் சொல்லியிருக்கேன், அட்மாஸ்பியரிக் ஃபேக்டர் அப்படின்றது. இதுபோல் ஒரு வானிலை சார்ந்த கணிப்புகளை குறுகிய காலத்துக்கு சொல்கிறது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெதர் கண்டிஷன் சொல்லுவோம். அதே வந்து ஒரு லாங் ஃபார்காஸ்ட் ரேஞ்சுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அது கிளைமேட்டிக் கண்டிஷன் சொல்லுவோம். இதுதான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு இது. இப்போ கடந்த சில நாட்களாக, கடந்த சில ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இயற்கை மாற்றத்தை நம்ம வந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோன்றது தான் சொல்லணும். காலநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் அடைந்திருக்கிறது அப்படின்றது நம்ம ஏற்றுக்கணும், மறுக்கப்படாத ஒரு விஷயம். ஏன்னா இதில் எந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்ம சமீப காலமே பார்க்குறோம். குறுகிய நேரத்தில் ஒரு பெருமழை கொடுக்கறது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதி வந்து அப்படியே வறட்சியை காணுறது அப்படிங்கிற மாதிரி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய ஏகப்பட்ட ஒரு சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த பாலைவனமாக இருந்த பகுதிகளெலாம் இன்றைக்கி வந்து வெள்ளப்பெருக்காக அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்குது அப்படின்றது வந்து நம்ம இயற்கைக்கு மாறான செயல்களை செய்ததால் அதை நம்ம அனுபவிக்கிறோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதுபோல் இன்னும் உலகத்தில் நிறைய இடத்துல மூல முடுக்கல இப்போ நம்ம வந்து இந்தியாவில் நடக்குது அப்படின்றது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு நிகழ்வு மட்டும்தான் நம்மளோட டெலிவிஷன்ஸில் ஃபார்காஸ்ட் பண்ணுறதோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. இன்னும் உலகத்தில் மூல முடுக்கில் நிறைய நடந்துட்டுருக்கு. அதாவது காட்டுத்தீ பரவுது, அது வெப்பம் உயர்வுக்கு காரணமாகி நிறைய அமேசான் காடுகள் அழிக்கப்பட்டு நிறைய ஒரு வைரஸ்லாம் இன்றைக்கி வர அளவுக்கு அப்படின்ற மாதிரிலாம் எங்கெங்கேருந்தோ வருது, என்னென்ன புதிய புதிய நோய்கள் வருது அப்படின்றத இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு மாறான செயல்களை நம்ம இப்போ பண்ணதால தான் இன்றைக்கு அதற்கான ஒரு பலனை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத சொல்லணும். இன்றைக்கி நம்ம வந்து அட்வான்ஸாக டெக்னாலஜி போயிட்டுருக்கு, ஃபேக்ட்ரிஸ் நிறையா வருது. இந்த புகையெல்லாம் நம்ம அதில் போயிட்டு நம்ம விடுறது எல்லாம் பார்த்திங்கன்னா ஓசோன்ஸில் போய் அஃபெக்ட் ஆகி பூமிக்கு வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய ரேடியேஷன்ஸ், அதாவது கதிர்வீச்சுக்கள் ஓசோன் மண்டலத்தால் தடுக்கப்படுகிறது. இன்னும் நிறைய அடுக்குகள்னு சொல்லலாம். பூமிக்கு மேலே இந்த மாதிரி அடுக்குகள் இருக்கிறது. அதெல்லாம் அந்தந்த டாபிக்ஸில் வரும்போது நம்ம பேசலாம். ஸோ இது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அப்புறம் வண்டிகள், வாகனங்கள் வந்து பெருக்கம், அதனால் வந்து புகை மண்டலம். இதில் வந்து நம்ம டெல்லியிலே வந்து பார்த்திங்கன்னா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக அளவீடு பண்ணும் பொழுது பார்த்திங்கன்னா மாசு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய நியூஸ், ஏகப்பட்ட நியூஸ் நம்ம பார்க்குறோம். இது போல் இயற்கைக்கு ஒரு மாறான செயல்களை நம்ம ஈடுபட்டு இன்றைக்கி ஒரு வெப்பம் உயர்வுக்கு காரணம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் குவிதல் நிறையா அப்படின்னு பார்த்திங்கன்னா குளோபல் வார்மிங்ஸ் ரைஸ் ஆகுது அப்படின்றதுக்கான சில இந்த மாதிரி ஒரு சில காரணிகள் தான் நிறைய ஊக்குவிக்கிறது இந்த ஒரு வெப்பத்தை உயர்த்ததுக்கான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம ஒரு ஒரு டாபிக் பற்றி பேசும்போது அதை பற்றி நம்ம வந்து இன்னும் வந்து நல்லா தெளிவாக இன்னும் பேசலாம். நம்ம இன்றைக்கி பேச வந்த டாபிக் என்ன அப்படின்னா, நமக்கு இன்றைக்கி வந்து climate அப்படின்னா என்னென்னு நம்ம பார்த்தோம், நம்ம அதுக்கு தெளிவுபடுத்தியிருப்போம். கிளைமேட்னா லாங் ரேஞ்ச் ஃபார்காஸ்ட் பற்றி நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் climate. அதே வெதர் அப்படின்னா என்ன நமக்கு தெரிஞ்சிடும். அதை ஷார்ட் ரேஞ்சில் நமக்கு என்ன இந்த சூழ்நிலை, கால சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு வெதர் கண்டிஷன்ஸை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுறது, இதுதான் ரெண்டுத்துக்கும் உண்டான ஒரு வித்தியாசம். இது போல் நிறைய இன்னும் நம்ம வானிலை சார்ந்த அடுத்தடுத்த டாபிக்ஸில் நம்ம கண்டிப்பாக நிறையா பேசுவோம். உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இன்னும் மேலே மேலே என்னால் முடிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணி நானும் தெரிஞ்சுக்குவேன், இன்னும் நிறைய உங்களுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துவேன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ வந்து பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.